ஹாய் ஹலோ மக்களே, SHIVANYA Green Organic சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நலங்கு மாவு சோப்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நலங்கு மாவு சோப்புக்கு என்னென்ன தேவை அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். என்னென்ன பார்த்தீங்கன்னா, லைட் சொல்யூஷன் கலந்த வாட்டர் ப்ளஸ் ஆயில் ப்ளஸ் நலுங்கு மாவு. இப்போ நம்ம ஆல்ரெடி அளவு எடுத்து வச்சுருந்தோம்ல ஆயில், அந்த ஆயிலில் வந்து இப்போ வந்து நம்ம வாட்டரை மிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கு வந்து பிளண்டர் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ ஆயிலையும் வாட்டரையும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இப்படி தான் கண்டென்ட்ஸ் வரும். இதை நம்ம வந்து ஸ்லோவாகவே மிக்ஸ் பண்ணணும். எந்த காரணத்தை கொண்டும் ஸ்பீடாகவே மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. நம்ம ஸ்லோவாகவே மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு தேவையான அந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து என்ன போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா நலுங்கு மாவு. நம்மளுக்கு என்ன தேவை? நலுங்கு மாவு. அதை நம்ம போடும்போது இப்போ நம்ம ஸ்லோவாக நம்ம கலக்கணும். கைட்டே கூட கலக்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி பிளண்டர் வச்சு பொறுமையாக நம்ம கலக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு இன்க்ரீடியன்ஸ் வரும். நம்ம பிளண்டர் வச்சு எல்லாம் மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் வரும். ஆஃப்டர் 24 ஹவர்ஸ் கழிச்சு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிளண்டர் வச்சு எல்லாம் மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த இன்க்ரீடியன்ஸை நம்ம இந்த மோல்டில் வந்து ஊற்றி வச்சுக்கணும். மோல்டில் ஊற்றி வச்சு ஆஃப்டர் 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மெத்தடில் சோப்பு கரெக்டாக வரும், ஃபார்ம் பண்ணி வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம நலுங்கு மாவு சோப்பு தயாரிச்சாச்சு. ஓகேங்களா? இவ்வளோதாங்க நம்மளுக்கு. அவ்வளோதாங்க இந்த நலுங்கு மாவு சோப்பு தயாரிக்கிறது. இப்போ நம்ம நலுங்கு மாவு எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம பார்த்தாச்சு. இந்த SHIVANYA Green Organic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.